இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் Dravida model version two point O மூலம் புதிய வரலாறு படைக்க உள்ள மாநில சுயாட்சி நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை உங்களின் பலத்த கரவொலியுடன் விழா பேருரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
திராவிட மாடல் அரசினுடைய நான்காண்டு சாதனை விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி udhayanidhi stalin அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே, திரு தங்கம் தென்னரசு அவர்களே, திரு மா சுப்பிரமணியம் அவர்களே, திரு சேகர்பாபு அவர்களே, திரு சிவசங்கர் அவர்களே, திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, தம்பி டி ஆர் பி ராஜா அவர்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐ ஏ எஸ் உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்களே, the week பத்திரிகையினுடைய நிர்வாகத்தின் சார்பில் வருகை தந்திருக்கக்கூடிய ரியாத் மேத்யூஸ் அவர்களே, அருமை சகோதரி லட்சுமி சுப்பிரமணியம் அவர்களே, நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய பயனாளி பெருமக்களே, என்னுடைய பாசத்திற்கு அன்பிற்கும் உரிய மாணவ செல்வங்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். காரணம், இங்க பேசுனாங்கல்ல, அவங்க மகிழ்ச்சியான வார்த்தைகள் கேட்டப்போ இதை விட எனக்கு என்ன வேண்டும்? திராவிட மாடல் அரசோட திட்டங்களால இன்னைக்கு தமிழ்நாடே மகிழ்ச்சியா இருக்கு. அதனாலதான் நானும் மகிழ்ச்சியா இருக்கிறேன். மகிழ்ச்சியா மட்டும் இல்ல, உற்சாகமாகவும் இருக்கேன். ஏன்னா நம்ம திராவிட மாடல் ஆட்சியில தமிழ்நாடு நிமிர்ந்துக்குன்னு தமிழ்நாட்டு மக்கள் உற்சாகமா இருக்காங்க. நான் மனநிறைவோடு இருக்கிறேன். ஏன்னா தங்களுடைய குறைகளை காது கொடுத்து கேட்கப்படுது, தீர்க்கப்படுதுன்னு தமிழ்நாட்டு மக்கள் மனநிறைவா இருக்காங்க. நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே மே ஏழாம் நாள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் முதலமைச்சரா பொறுப்பை ஏற்றுக்கொண்டேன். என் மேல நீங்களும் தமிழ்நாட்டு மக்களும் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு நான் உண்மையா இருக்க என்பதை என்னால நெஞ்சு நிமித்தி சொல்ல முடியும். இன்னைக்கு நம்ம திராவிட மாடல் ஆட்சியில எதெல்லாம் இல்லைன்னு பட்டியல் போடணும்னா எதெல்லாம் இருக்குன்னு பட்டியல் போட்டிருக்கோம், சாதனை பட்டியலை போடுவோம். ஆனா இப்போ நான் சொல்ல இருப்பது ஆட்சியில, இந்த திராவிட மாடல் ஆட்சியில எதெல்லாம் இல்லைன்னு பட்டியல் போடணும்னா வறுமை இல்லை, பட்டினிச்சாவு இல்லை, பணவீக்கம் இல்லை, பெரிய சாதி மோதல்கள் இல்லை, மத கலவரங்கள் இல்லை, வன்முறைகள் இல்லை, இப்படி சமூகத்தை பின்னோக்கி தள்ளக்கூடிய தீயவை இல்லை, இல்ல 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 என்ற சூழ்நிலை தான் இன்னைக்கு நாம உருவாக்கி இருக்கிறோம். நம்ம திராவிட மாடல் அரசோட திட்டங்களால பயனடைஞ்ச பலரோட குரல்களை இங்க எல்லோரும் கேட்டோம். இன்னைக்கு நேர்ல கேட்டிருக்கலாம். ஆனா உங்களை மாதிரி பலருடைய குரல்களை கடந்த நாலு வருஷமா நாள்தோறும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு கையெழுத்து போடுறேன்னா அதுல பலருடைய வாழ்க்கை தரம் உயரணும், ஏழைகளுடைய கண்ணீர் துடைக்கப்படணும், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்கணும், சமத்துவத்தை நோக்கி இந்த சமூகம் முன்னேறணும், சமூக நீதி நிலைநாட்டப்படணும். இதைத்தான் என்னுடைய வாழ்க்கையின் பயனா நான் நினைக்கிறேன். இந்த ஆட்சி அமையும் போது இதுக்கு நாம் கொடுத்த பெயர் என்ன தெரியுமா? விடியல் ஆட்சி. ஏன்னா பத்தாண்டு காலமா படு பாதாளத்துக்கு தள்ளப்பட்டு தன்மானம் இல்லாத கூட்டத்தால தரையில ஊர்ந்து கிடந்த தமிழ்நாட்டை தட்டி எழுப்பி தமிழ்நாட்டுக்கும் தமிழருக்கும் விடியலை கொடுக்கணும்னு உறுதியேற்று அதுக்கு விடியல் ஆட்சின்னு பெயரிட்டோம். நான் ரொம்ப கான்பிடண்டா ஏன் சேலஞ்ச் பண்ணியே சொல்லுவேன், இன்னைக்கு தமிழ்நாட்டை பல மடங்கு முன்னேற்றி இருக்கோம்.
ஒவ்வொரு குடும்பத்திலையும் விடியலை ஏற்படுத்தி வெளிச்சம் பாய்ச்சி இருக்கும், இது உறுதி. இந்த நான்கு ஆண்டுகள்ல ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி இருக்கோம். அதுல சில முத்திரை திட்டங்களை எடுத்து சொல்லணும்னா இங்கே சொன்னாங்க, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பத்தி பேசினாங்க. இந்த தொட்டு இந்த திட்டத்தை தொடங்கினதுல ஒவ்வொரு பயனாளிக்கும் இது வரைக்கும் இருபதாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய்ன்னு இந்த உரிமை தொகை வர்றப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க அண்ணன் ஸ்டாலின் கொடுக்கிற சீர்னு என்னோட சகோதரிகள் சுயமரியாதையோடு பேசுறாங்க. பெருமைப்படுறோம். அதுபோல ஆட்சி பொறுப்பேற்றதான் கோட்டைக்கு போய் விடியல் பயண திட்டத்துக்கு கையெழுத்து போட்டேன். இப்ப கூட அந்த விடியல் பயண பேருந்துல தான் பயணம் செஞ்சுட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன் நான். அந்த பஸ்களை பேருந்துகள்ல தமிழ்நாடு முழுக்க என்னுடைய சகோதரிகள் ஸ்டாலின் பஸ்ன்னு சொல்றாங்க. இந்த திட்டத்துல இது வரைக்கும் அறுநூற்றி எண்பத்தி ஐந்து கோடி பயனாளிகள் பயன் சாரி மன்னிக்கணும் பயணங்கள் அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு கோடி பயணங்கள் செஞ்சிருக்காங்க. அது மட்டுமல்ல, நம்ம ஆட்சி பொறுப்பு வர்றதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ மகளிர் மேல மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் எண்பத்தி ஆறு விழுக்காடு அதிகரிச்சிருக்கு. அடுத்து இந்தியாவுக்கே முன்மாதிரிய திட்டமான முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இந்த திட்டத்தால நாள்தோறும் பதினெட்டு லட்சம் குழந்தைகள் வயிறார சாப்பிடுறாங்க. இந்த திட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ குழந்தைகள் பள்ளிக்கு வர்றது அதிகமாகி இருக்கு. குழந்தைகளோட கற்றல் திறன் அதிகரிச்சிருக்கு. ஊட்டச்சத்தும் அதிகரிச்சிருக்கு. இது குழந்தைகளுக்கான திட்டம். அடுத்து பாத்தீங்கன்னா இளைஞர்களுக்கான புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டங்கள். இந்த திட்டங்களை பயனடைஞ்சவங்க இங்க பேசுனாங்க. இந்த திட்டங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஒன்பது லட்சம் மாணவிகளும் நான்கு லட்சம் மாணவர்களும் சுமார் பதிமூணு லட்சம் பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. இதனால கல்லூரிகள்ல மாணவ மாணவிகளுடைய சேர்க்கை விகிதம் அதிகரிச்சிருக்கு. இப்படி ஒவ்வொரு பிரிவினருக்கும்னு மாற்றுத்திறனாளிகளுக்கான திட்டங்கள், திருநங்கையருக்கான திட்டங்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான திட்டங்கள், விவசாயிகளுக்கு, நெசவாளர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு, மீனவர்களுக்கு, ஆதிதிராவிடர் பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையின மக்களுக்கான முன்னேற்ற திட்டங்கள், இப்படி எல்லாருக்கும் பார்த்து பார்த்து திட்டங்களை செய்யறோம்.
அந்த திட்டங்கள் எல்லாம் எடுத்து சொன்னா இந்த ஒரு நாள் பத்தாது. நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் அனைத்து துறை வளர்ச்சி, அனைத்து மக்கள் வளர்ச்சி, அனைத்து மாவட்ட வளர்ச்சி, அனைத்து சமூக வளர்ச்சின்னு எல்லாருக்கும் எல்லாம் என்ற வளர்ச்சியை ஏற்படுத்திட்டு வரோம். அதனாலதான் சொல்றேன், இது உதய சூரியன் கொடுக்கக்கூடிய புதிய விடியல். இது மட்டும் இல்ல, ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கிற எல்லா புள்ளி விவரங்களையும் பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு தான் முன்னிலையில முதலிடத்துல இருக்கு. ஒன்றிய அரசு விருதுகளை வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் தனிப்பட்ட ஸ்டாலினுக்காக அந்த விருதுகளா பாராட்டுகளா நான் நினைக்கல. இது தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய பாராட்டுகள், உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பாராட்டுகள். ஆட்சி பொறுப்புக்கு வந்த சில மாதங்கள்லயே பல ஊடகங்கள் இந்தியாவோட நம்பர் ஒன் சிஎம்னு என்ன சொன்னாங்க. அது எனக்கான பெருமை இல்லை, எனக்கு வாக்களிச்ச தமிழ்நாட்டு மக்களுக்கான பெருமை, பாராட்டு. ஏன்னா உங்களுக்காக பணியாற்றுவது மட்டும்தான் என்னுடைய கடமை. அந்த கடமையை நான் சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதனாலதான் இப்போ தமிழ்நாடு இந்தியாவிலேயே பொருளாதார வளர்ச்சியில முதலிடத்துல இருக்கு. ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு வரலாறு காணாத பொருளாதார வளர்ச்சி இது. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம திட்டங்கள் மூலமா மக்களுக்கு பயன்படக்கூடிய மட்டுமல்ல, சமூக பயனும் அதனால் சென்றடையணும். அதுதான் எங்களுடைய நோக்கம். சிம்பிளா சொல்லணும்னா இது வழக்கமான ஆட்சி அல்ல, அனைவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிற ஆட்சி. இந்த ஆட்சி என்னாலும் தொடர உங்கள் ஆதரவும் உங்களுடைய அன்பும் என்றும் எப்போதும் தேவை. இந்த நான்கு ஆண்டு காலத்துல எல்லாத்தையும் செஞ்சுட்டு தான் நான் சொல்லி முடிக்கல. இன்னும் செய்ய வேண்டிய கடமைகளும் திட்டங்களும் நிறைய இருக்கு. இந்த ஆட்சி காலத்துல இன்னும் ஓராண்டு இருக்கு. அதை கடந்து உங்க ஆதரவோடு அடுத்த சட்டமன்ற தேர்தலையும் வென்று திராவிட ஆட்சி தான் தொடரப்போகுது. அதனாலதான் நாங்க சொல்றோம், நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு என்பதை முழக்கமா வச்சிருக்கிறோம். ஆணையிடுங்கள், தமிழ்நாட்டை அரியணையில் வைத்து பாதுகாத்திட திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த ஸ்டாலினும் இருக்கிறேன். உங்கள் ஆதரவில் நமது திராவிட மாடல் ஆட்சி தொடரும் தொடரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சாதனை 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 என முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இங்கு இருந்திருந்தால் இன்று உரைத்திருப்பார். அத்தகைய சாதனைகளை பெற்றுக் கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு விழா பேருரை ஆற்றியமைக்க மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். நீதி நெறியுடன் அரசு நடத்தி மக்களை காப்பாற்றும் ஆட்சியாளர் தான் மக்களுக்கு தலைவர் என போற்றப்படுவார். அத்தகைய தலைவரான மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பிக்க அன்புடன் அழைக்கிறோம்.
பயனாளி திருமிகு ராமலட்சுமி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ராமலட்சுமி அவர்களுக்கு சிறப்பு வரன்முறை திட்டத்தின் கீழ் நிலமதிப்பின்றி வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. ராமலட்சுமி அவர்களுக்கு பட்டாவிற்கான ஆணையினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள். ராமலட்சுமி அவர்களும் கலைஞர் உரிமை திட்டத்தின் பயனாளி என பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். திரு சீதாராமன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சிறப்பு வரன்முறை திட்டத்தின் கீழ் நில மதிப்பின்றி வீட்டுமனை பட்டா சீதாராமன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. திருமிகு லதா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். லதா அவர்களுக்கும் பட்டா வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. தமிழ்நாடு முழுவதும் தேவையானவர்களுக்கு விளிம்பு நிலை மக்களுக்கான பட்டாக்களை திராவிட மாடல் அரசு வழங்கி வருகிறது. பயனாளிகளுக்கு பலத்த கைத்தட்டல்களை நாம் தரலாம். லாவண்யா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் மூலம் நாற்பத்தி எட்டு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் மானியமாக லாவண்யா அவர்களுக்கு வழங்குகிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அண்ணாதுரை அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் பதினைந்து லட்சத்து ஐம்பத்தி மூன்றாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. கல்பனா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கல்பனா அவர்கள் செவித்திறன் மாற்றுத்திறனாளி. செவித்திறன் மாற்றுத்திறனாளியான கல்பனா அவர்களுக்கு திறன் பேசி வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு என்றும் தோழனாக திராவிட மாடல் அரசு விளங்கி வருகிறது. ஸ்ரீனிவாசன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு காதொலி கருவியினை வழங்குகிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். திரு விஜயகுமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். விஜயகுமார் அவர்களுக்கு எழுபது சதவீத மானியத்தில் டிராக்டர் வழங்குவதற்கான ஆணையும் வழங்கப்படுகிறது. விளைநிலத்தில் அரசின் மூலம் இலவச மின் இணைப்பு ஆழ்துளை கிணறு அமைத்திருக்கிறார் விஜயகுமார் அவர்கள். அடுத்ததாக ராமராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பயிர் விளைச்சல் போட்டியில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ராமராஜ் அவர்களுக்கு முதல் பரிசாக இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலை. அடுத்ததாக உமா மகேஸ்வரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரிய தொழிலாளர்களுக்கு வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் நான்கு லட்சம் ரூபாய்க்கான ஆணை வழங்கப்படுகிறது. இவரும் கலைஞர் மகளிர் உரிமை திட்ட பயனாளி. திரு மோசஸ் அவர்களின் மகளுக்கான திருமண நிதி உதவி கீழ் தற்போது இருபதாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது மோசஸ் அவர்களிடம். சரோஜா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். முதியோருக்கு சுய உதவி குழுவிற்கான வாழ்வாதார நிதியாக ஒரு லட்சம் ரூபாய்க்கான காசோலை தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
திருமதி ராணி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மகளிர் சுய உதவி குழுவின் வங்கிக் கடனாக இருபது லட்சம் ரூபாய் ராணி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இவர் தினமும் விடியல் பேருந்து பயணத்தை மேற்கொள்கிறார்கள். பாலமுருகன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தாட்கோசியம் அராஸ் திட்டத்தின் கீழ் சுற்றுலா வாகனம் வாங்குவதற்கான கடனுதவி எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான மானிய காசோலை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக பொற்கொடி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பொற்கொடி அவர்களுக்கு மகளிர் நன்னல நில உடைமை திட்டத்தின் கீழ் மகேஸ்வரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நான்கு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் டாப்செட்கோ தனிநபர் கடன் வழங்கப்படுகிறது. பாத்திமா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பாத்திமா அவர்களுக்கு தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது. மகாராஜா சுப்பிரமணியன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பதினைந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. உயரிய ஊக்கத்தொகை பார்வையற்றோருக்கான கிரிக்கெட் போட்டியில் வெள்ளி பதக்கம் வென்றிருக்கிறார் மகாராஜா சுப சிவசுப்பிரமணியன் அவர்கள். பதினைந்து லட்சம் ரூபாய் உயரிய ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. தமிழ்நாடு தான் அதிக அளவிலான உயரிய ஊக்கத்தொகைகளை சாதனை படைக்கும் விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு வழங்கி வருகிறது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நிவேதிதா அவர்களை மகாராஜா மூன்று சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் அரசு பணியும் பெற்றுள்ளார் என்பதையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக நிவேதிதா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை மூலமாக நிவேதா அவர்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. ஸ்பெயினில் நடைபெறவுள்ள பிடே செஸ் போட்டியில் இவர் பங்கேற்பதற்காக அரசு இந்த நிதி உதவியை வழங்குகிறது. அடுத்ததாக பாரதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நெடுஞ்சாலை துறையில் இளநிலை உதவியாளராக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் பாரதி அவர்கள். அதற்கான பணி நியமன ஆணை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. நலத்திட்ட உதவிகளை வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி. தற்போது the week பத்திரிகை அவர்களின் இயக்குனர் திரு ரியாத் மேத்யூ அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திரு ரியாத் மேத்யூ அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பிக்கிறார்கள். பத்திரிகையாளர் திருமிகு லட்சுமி சுப்பிரமணியம் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம். தி மாடர்ன் டிராவிடியன் ஐகான் என்ற புத்தகத்தினை the week தொகுத்துள்ளது. அந்த புத்தகம் இந்த இந்திய விழாவில் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த இனிய தருணத்தில் மதிப்பிற்குரிய தமிழ்நாடு அரசின் தலைமை செயலாளர் அவர்களை நன்றி உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
ஒரு மாநிலம் வந்து சிறப்பான வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் அதன் தலைமை வந்து தொலைநோக்கு பார்வையோட ஒரு விஷனோட செயலாற்ற வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் செயல்பாடுகளிலும் திட்டங்கள் அலை அனைத்தையும் நம்ம பார்த்தோம்னா குறுகிய கால பயன் மட்டுமின்றி நீண்ட கால நிலைத்த பயன் எந்தெந்த திட்டங்கள்ல தமிழ்நாட்டுக்கு வருமோ அதுபோல பார்த்து எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அவங்க ஒவ்வொரு திட்டத்தையும் தீட்டியிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு ட்ரில்லியன் யூஎஸ் டாலர் பொருளாதாரம், ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள் கலைஞர் வீட்டு வசதி திட்டத்தின் கீழே, அதே போல அனைவருக்கும் உயர்கல்வி, ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத ஒரு சமுதாயம், இது போல ஒவ்வொரு திட்டமும் எதிர்காலத்தை பார்த்து தமிழ் சமுதாயத்துக்கு என்ன தேவையோ எதிர்காலத்துல அதை பார்த்து பார்த்து அவர்கள் திட்டம் தீட்டியிருக்கிறார்கள். அதனாலதான் நம்ம பார்த்தோம்னா தமிழ்நாடு ஒருபுறம் பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி, அனைவரும் கூறினார்கள், ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் வந்து வளர்ச்சி அடைந்திருக்கிறது. இந்தியாவிலே முன்னணி மாநிலமாக, ஏற்றுமதியில முதல் மாநிலமாக இருக்கிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் இந்த பயன், இந்த வளர்ச்சியோட பயன் அனைவருக்கும் போய் சேர வேண்டும். அதான் எல்லாருக்கும் எல்லாம் சொல்லிட்டு நீங்க பார்த்திருப்பீங்க, இங்க மேடையில வந்து பேசிய பயனாளிகள்லாம் வெறும் மிகவும் சாதாரண அடித்தட்ட மக்கள், அவங்க வாழ்க்கை எப்படி மாறி இருக்கிறது இந்த திட்டங்களால் என்பது. அதால சமுதாய வளர்ச்சி, மனித வள மேம்பாடு, இதுலயும் வந்து நம்ம தமிழ்நாட்டை வந்து முன்னணி மாநிலமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மாற்றி இருக்கிறார்கள். குடிசெய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துரும் என்று திருவள்ளுவர் சொன்னாரு. அதற்கு சிறப்பான எடுத்துக்காட்டு நமது மாண்பு முதலமைச்சர் அவர்கள். இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நலத்திட்ட உதவிகள் வழங்கிய மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும், மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மதிப்பிற்குரிய மேயர், துணை மேயர், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், எனது சக உயர் அலுவலர்கள், அரசு அலுவலர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும், ஊடகத்துறை நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. நிகழ்ச்சி நிறைவாக நாட்டுப்பண்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा।
Vindhya Himachal Yamuna Ganga Uchchal जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाये तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे, जय हे, जय हे, जय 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 हे।